ஈரோட்டில் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் பித்தளை மற்றும் செம்பு கலைப்பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை. கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் இவைகளை பேணி காக்கும் ஒரு அரசு நிறுவனமாக தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் விளங்கி வருகிறது. கைவினை கலைஞர்களுக்கு உயிர் கொடுத்து காப்பதற்கு பல முயற்சிகளை செம்மையாக பூம்புகார் நிறுவனம் செய்து வருகிறது. மேலும் கைவினைஞர்களின் பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கத்தில் பல வகை கண்காட்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு கட்டமாக ஈரோடு மேட்டு ரோட்டில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் பித்தளை மற்றும் செம்பு கலைப்பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை வருகின்ற பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் கலை அழகுமிக்க பித்தளை சுவாமி சிலைகள், பித்தளை விளக்குகள், பித்தளை உருளிகள், புத்தர் சிலைகள், கோமாதா சிலைகள், வீரவாள், முக்காலிகள், செம்பினால் ஆன சிலைகள், தண்ணீர் பாட்டில், டம்ளர், தட்டுக்கள் மற்றும் கலச்செம்புகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இக்கண்காட்சியில் பஞ்சலோகம் மரம் மற்றும் கற்களால் ஆன சிற்பங்கள், மொராதாபாத் கலைப்பொருட்கள், ஜெய்ப்பூர் வண்ண ஓவியங்கள், தஞ்சாவூர் ஓவியம் மற்றும் தட்டுகள், ஆயில் பெயிண்டிங், வலம்புரி சங்கு அகர்பத்திகள், வாசனை திரவியங்கள், ரோஸ் மரத்தில் பதிக்கப்பட்ட சுவர் அலங்கார பேனல்கள், சகரன்பூர் மரத்தில் செய்யப்பட்ட மசாஜ் பொருட்கள், அலாய் மெட்டல் வெள்ளை உலோகத்தால் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள், காகித கூழினால் செய்யப்பட்ட பொம்மைகள், மாக்கல் விநாயகர், சந்தன கட்டைகள், சென்னப்பட்டனா பொம்மைகள் மற்றும் மண்கலை அலங்கார பொருட்கள், நவரத்ன கற்கள், விலை உயர்ந்த ராசி கற்கள், ஒளி வீசும் இதர கற்கள் பதித்த ஐம்பொன் நகைகள், முத்து நகைகள், ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை மற்றும் எண்ணற்ற பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. குறைந்தபட்சமாக ரூபாய் ஐம்பது முதல் ஒரு லட்சம் வரையில் கைவினைப் பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. கடன் அட்டைகளுக்கு எவ்வித சேவை கட்டணமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படும். குறிப்பிட்ட பொருட்களுக்கு பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடி உண்டு என்று பூம்புகார் மேலாளர் கே அருண் தெரிவித்துள்ளார்.